வணக்கங்க. இந்த கன்னியாகுமரி மருத்துவம் வந்து எடுக்கிற மாரி நீங்கள் வந்து ஒரு டைம் சொல்லி நம்பர் வாங்கியிருந்தீங்க, எடுத்தீங்களா? அண்ட் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது? ஏதாச்சும் பக்க விளைவு தந்திருக்குதா? இதெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ண முடியுங்களா? ஏன்னா நம்ம டீம் மெம்பர்ஸில் ஆல்ரெடி வந்து அங்கே போனீங்க, ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இன்னும் மற்ற நபர்கிட்டையும் நம்ம வந்து தெளிவாக கேட்டாங்கன்னா நாமளும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மற்றவங்களுக்கு கைட் பண்ணலாம்.
3 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது 4th month start பண்ண போகிறேன். நான் நடுமத்தியில் ஒரு நாள் 2 நாள் விடுறது அந்த மாதிரி கூட முழுங்கினேன். மூக்கில் வந்து இருந்தது, மூக்கில் வாய்க்கு மேலே வாயில் லைட்டாக இருந்தது. இப்போ வந்து மூக்கில் இருக்கிறது எல்லாம் இப்போ சூப்பராக கிளியராக இருக்குது. அந்த ஃபேஸில் மூக்கில் இருக்கிறது நல்லா தெரியும், அது வந்து கிளியராக இருக்குது. சைடு எஃபெக்ட்னா வந்து அடிக்கடி யூரின் டாய்லெட்லாம் நல்லா போயிட்டே இருக்குது. மற்றபடி சைடு எஃபெக்ட்னா பிளாக் ஆகுது, நிறைய இடத்துல வந்து பிளாக் ஆகுது. அந்த பிளாக் ஆகி தான் வந்து அந்த இடத்த வந்து நிரப்பும் அப்படின்னு சொன்னாங்க. அவர்கிட்ட ஏன் நான் ஃபோன் பண்ணி, நான் கொஞ்சம் கலராக இருப்பேன், ஆனால் வந்து கருப்பாக அங்கங்கே கருப்பு கருப்பாக ஆகிறத பார்த்து பயந்துக்கிட்டேன். சார் வந்து என்ன சொன்னாருன்னா, அப்படிதாம்மா இருக்கும், அப்புறம் சரியாயிரும்னாங்க. ஒரு திட்டு திட்டாக படிகிற மாதிரி கருப்பு கருப்பாக படிஞ்சுது. அப்புறம் அதை தேய்ச்சி இந்த மஞ்சத்தூள் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுக்கிட்டேன். அந்த இடத்துக்குலாம் எங்கெல்லாம் உடம்புல சாஃப்டான இடம் இருக்கோ அந்த இடம்லாம் கருப்பாயிருது நல்லா. அந்த இடத்துல தான் அதிகமாக வரும் நமக்கு. அவர் சொன்னது என்னன்னா, உங்களுக்கு டீ காஃபி எல்லாமே சாப்பிட சொன்னாங்க. நான் காஃபி குடிச்சிட்டு தான் இருக்கேன், தயிர் சாதம் டெய்லியும் கூட சாப்பிடுவேன், மோர் குடிப்பேன் அடிக்கடி. அதெல்லாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. மோர் மெயினாக தயிர் மோர்லாம் வந்து அவாய்ட் பண்ண வேணாம் மில்க்கு, ஏன்னா ஹீட் ஆகாமல் பாதுகாக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். அது ஒரு வார்த்தை சொன்னார். நல்லா க்யூர் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னோடய டிஃப்ரென்ஸ் வந்து மூக்கில் இருந்த ஃபோட்டோவை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சென்ட் பண்ணேன். கை வந்து உள்ளங்கையிலாம் இருந்தது, இப்போ உள்ளங்கை வந்து எனக்கு அப்படியே கருப்பான மாதிரி படிஞ்சிருக்கு. அந்த கருப்பு போய் அந்த வெள்ளையாக இருக்கிற இடத்த மறைக்கும். அதுதான் அந்த ட்ரீட்மெண்ட்டு. நல்ல ரிசல்ட்டு தான். இதை வந்து எடுத்துக்கலாம் கண்டிப்பாக, எதுவும் பிரச்சனை இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.